வணக்கம். Tnpscக்கு இந்திய பொருளாதாரம் மற்றும் வணிகம் முந்தைய வருட வினாத்தாள் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், தவணை விற்பனை முறையில் பொருளின் உரிமை வாங்கியவருக்கு பின்வருமாறு மாறுகிறது. தவணை விற்பனை முறையில் பொருளின் உரிமை வாங்கியவருக்கு எப்படியெல்லாம் மாறுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவர் முதல் தவணை தொகையை செலுத்திய உடனே அவர் கடைசி தவணை தொகையை செலுத்தும் போது கடைசி தவணை தொகை செலுத்திய முப்பது நாட்களுக்கு பிறகு ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவர் முதல் தவணை தொகையை செலுத்திய உடனே. ஒரு வங்கி தொழிலில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச கூட்டாளிகளின் எண்ணிக்கை பத்து, இருபது, முப்பது, ஐம்பது. ஆன்சர் பத்து. அடுத்து, ஒரு கம்பெனியின் கடனீட்டு பத்திரம் வைத்திருப்பவர்கள் உறுப்பினர்கள், கடனீந்தோர், கடனாளிகள், இயக்குநர்கள். ஆன்சர் கடனீந்தோர். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று மட்டும் சரியாக பொருந்துகிறது? கொடுப்பானை ரசீது, சரக்குகளை ஏற்றுபவரின் பெயர் மற்றும் இடம். அடுத்து ரயில் ரசீது, கப்பல் வாடகை ஒப்பாவணம், வழிச்சீட்டு லாரி, கப்பல் ரசீது, வான்வழி அனுப்பீட்டு ரசீது. இதுக்கு ஆன்சர் வழிச்சீட்டு லாரி. அடுத்து தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்களின் குறைந்த அளவு உறுப்பினர்களின் எண்ணிக்கை நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தஞ்சு. ஆன்சர் இருபத்தைந்து. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க. கூட்டுறவு நிறுவனங்கள் லாபம் ஈட்டும் நிறுவனம் இல்லை. கூட்டுறவு நிறுவனங்கள் அவர்களின் துறையின் ஆணையின்படி நடைபெறுகிறது. கூட்டுறவின் கொள்கைகள் அதனின் சட்டத்திற்கு சில சமயங்களில் மாறுபட்டு இருக்கிறது. கூட்டுறவு இயக்கம் பழமையானது. இக்கூற்றுகளில் எது சரின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று மட்டும் சரி, ஒன்று மற்றும் இரண்டும் சரியானவை, ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரியானவை, அனைத்தும் சரியானவை. ஆன்சர் என்னன்னா அனைத்தும் சரியானவை. அடுத்த கொஸ்டின், ஒரு மாற்று உண்டியல் என்பது ஒரு நிபந்தனையற்ற ஆணை, ஒரு உறுதிமொழி, சரக்குகளை வாங்குவதற்கான வேண்டுகோள், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் ஒரு உறுதிமொழி. அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க. எய்த் கொஸ்டின், லாபம் என்பது உறுதிப்பாடின்மையை ஏற்பதற்கான வெகுமதி, லாபம் என்பது இடர்பாட்டை ஏற்படுத்துவதற்கான வெகுமதி, லாபம் என்பது முதலுக்கான வெகுமதி, லாபம் என்பது உழைப்புக்கான வெகுமதி. ஆன்சர் இதில் எது சரின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று மட்டும் சரி, ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை, ஒன்று இரண்டு மூன்றும் சரியானவை, அனைத்தும் சரியானவை. ஆன்சர் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றும் சரியானவை. இந்திய ரிசர்வ் வங்கி துவங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து.